அடிப்படை விதி 24 Ruling 4ல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மிஸ்காண்டக்டுக்காக ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டை நம்ம சஸ்பெண்ட் பண்ணியிருந்தால் அந்த சஸ்பென்ஷன் பீரியடு, அப்புறம் அந்த சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பீரியட், இது எல்லாம் வந்து அவருடைய இன்க்ரிமெண்ட்டுக்கான தகுதியுள்ள காலமாக கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, இப்போ ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அவர் வந்து சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணி டியூட்டியில் ஜாயின் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியாச்சு. இப்போ வேலை பார்த்துட்ருக்காரு. இப்போ அவருக்கு இன்க்ரிமெண்ட் டேட்டு வருது. இப்போ இன்க்ரிமெண்ட்டை கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா, அவருடைய சஸ்பென்ஷன் பீரியடை வந்து நம்ம ரெகுலேட் பண்ணாமல் நம்ம வந்து அவருக்கு இன்க்ரிமெண்ட்டை சேங்ஷன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அப்போ எப்போ அவருக்கு இன்க்ரிமெண்ட்டை சேங்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் மேலே எடுக்கப்பட்ட அந்த ஒழுங்கு நடவடிக்கையில் ஃபைனல் ஆர்டர் நம்ம இஷ்யூ பண்ணதுக்கப்புறம் தான் அந்த சஸ்பென்ஷன் பீரியட் வந்து எப்படி அமையும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னு சொன்னால், அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சஸ்பென்ஷன் பீரியடை வந்து எலிஜிபிள் லீவாக ட்ரீட் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். ஒருவேளை அவர் மேலே எடுக்கப்பட்ட அந்த ஒழுங்கு நடவடிக்கை வந்து ட்ராப் பண்ணிடுறோம், அவர் குற்றவாளி இல்லை அப்படின்னு நம்ம தீர்மானம் பண்ணிட்டோம்னா அவருடைய சஸ்பென்ஷன் பீரியட் எல்லாமே வந்து டியூட்டி பீரியட் ஆகிடும். அப்போ அதையெல்லாம் கணக்கில் வச்சு தான் அவருக்கான இன்க்ரிமெண்ட் டேட் என்னைக்கு அரைவாகுது அப்படிங்கிறத நம்மளால் முடிவு பண்ண முடியும்.